வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 56. இன்றுள்ள பேர்களின் வழக்க பழக்கங்களை அடியோடு மாற்ற முடியாது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. இன்றுலகில் வாழ்ந்து வரும் மனிதர்கட்கு இருக்கின்ற பேதங்கள் ஒழிக்கப் போகா. தொன்று தொட்டு புலனியக்கி பழகிக்கொண்ட சொல் செயல்கள், உணவு முறை, அறிவின் போக்கு சென்றுவிட்ட நாட்களைப் போல் சிறிது காலம் சீவிக்கும் வரை தொடர விட்டுவிட்டு நன்று வரும் எதிர்கால மக்களான நமது சிறுவர் வாழ்வை தூய்மை செய்வோம். இந்த கவிதையோடு உலக சமாதானத்தின் முதற் பாகம் ஆராய்ச்சி முடிவு பெறுகிறது. இதில் எத்தனை அழகா அருட்தந்தை ஒரு யதார்த்தத்தை முன்வைக்கிறார். மனித வாழ்க்கையே உணர்ச்சிக்கும் அறிவுக்கும் நடுவே நடக்கும் போட்டி தான். இதில் வளர்ந்த மக்கள் இது நாள் வரை அவர்கள் பழகிக்கொண்ட பழக்கங்களை விட்டு விடுவது என்பது அவ்வளவு சுலபமாக முடியாது. அதனால் இன்று பெரியவர்களிடம் இருக்கும் பழக்க வழக்கங்களை அப்படியே விட்டுடுங்க. அது தவறான பழக்கமாக இருந்தாலும் சரி, மது அருந்துகிறார் என்றால் இதுக்கு மேலே நீங்கள் அவரை மாற்ற முடியாது. அப்படியே மது அருந்துபவர் அருந்தட்டும், அதை விற்பவரும் விற்கட்டும்னு விட்டுடணும். ஆனால் எந்த இடத்துல சீர்திருத்தத்தை தொடங்கணும்னா நம் குழந்தைகளிடம். குழந்தைகளுக்கு இந்த தேவையற்ற பழக்கங்களே அவர்களுக்கு தெரியாமல் அவர்களை வளர்த்து விட்டால் வளர்ந்த பிறகும் அவர்கள் இந்த பழக்கத்தின் பின் செல்ல மாட்டார்கள். படிப்படியாக இந்த தேவையற்ற பொருட்கள் உற்பத்தியையே இந்த பெரியவர்கள் வாழ்க்கையோடு நிறுத்திவிடலாம். அருட்தந்தை எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு சொல்கிற பாருங்க. ஒரு 2-3 தலைமுறைகள் இந்த குழந்தைகளை மட்டும் பெரியவர்களிடமிருந்து பிரித்து தனி விடுதிகளில் அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்த்த தொடங்கினால் எந்த விதமான தேவையற்ற பழக்கமோ கருத்தோ அவர்களை தொடரவே தொடராது. இந்த ஒரு தற்காப்பு நாம் எடுத்துக்கொண்டால் மனித இனம் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு வாழ முடியும். ஒரு 2-3 தலைமுறைகள் நாம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் நம் குழந்தைகளிடம் பணியாற்றத் தொடங்கும் பொழுது மிக அற்புதமான மாற்றங்களை மனித வாழ்வில் காண முடியும். அதற்குரிய திட்டங்களை நாளை முதல் பார்க்க தொடங்குவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.